அலுவலா வந்து கொஞ்சம் நாளாக தெரிஞ்ச வீடியோ
என்ன அலுவலா தெரிஞ்சதுன்றதான் சொல்ல போறோம். சம்பவம் தான் சொல்ல போறோம் உங்கள்கிட்ட.
இந்த இதான் சொல்ல போகிறோம். அது வேணும்
சிந்தியம் வருவானோ பாருங்க, நான் சொல்ல போறேன். நாங்கள்
பாஸ்போர்ட்
இந்த அலுவலா தான் வந்திருக்கிறோம். இது என்ன அலுவல்?
வந்து முடிவு சொல்லல ரிப்ளை
ரிப்ளை பண்ணல, வேலை இருக்கு.
இருக்கு.
அப்ப
கொழும்பு போறதுக்கு குருவி பார்த்து அனுப்பினோம்.
வேலைக்கு போறதாலே குறிப்பை பார்த்தா முடியும் நம்ம அம்மா அப்பா.
என்ன கொழும்பு போறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் சிந்துஜன்.
வணக்கம், நான் தட்சா.
நீண்ட நாட்களுக்கு பிறகு வணக்கத்தோட வந்திருக்கேன்.
10 நாட்களுக்கு பிறகு
அதாவது பிறந்த நாடு போனாங்க, இப்பதான் இல்லை சட்டியான எல்லாம் கழுவி முடிஞ்சு வந்திருக்கிறேன்.
சட்டிவானம் மட்டும் விளங்குற மனசை கழுவி முடிச்ச நாங்கள்.
ஏ டென்ஷன்.
அதாவது டென்ஷன் கணக்கு இருந்தது, டென்ஷன் எல்லாம் இல்லாம ரிலாக்ஸா ஒரு முடிவோட இருக்கிற முடியும்.
அதோட வந்து நானும் வந்து ஒரு முக்கியமான அலுவலா வந்து கொஞ்ச நாளாக தெரிஞ்ச வீடியோவில் ஒன்று எடுக்கலாம் போயிட்டு எடுக்கலாம்னா எடுத்திருக்கலாம்.
பயங்கரமான ஒரு
நாங்கள் வந்து அதில் அந்த இது எங்களுக்கு மெயின் முக்கியமான டைமும் கிடைக்கல.
டைம் கிடைக்கல.
அதில் வந்து எங்களுக்கு உண்மையான முக்கியமான விஷயம் உண்டு.
உண்மைக்குமே பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகளுக்கு ஒரு வயசு பிறந்த நாள் முடிஞ்சாலே பிள்ளைகள கொஞ்சம் அகல கொஞ்சம் உடம்பு அலுப்பும், அதோட பிள்ளை கொஞ்சம் உடம்பு சுகம் இல்லை தானே.
ம். ஓ
அப்ப ஊசி அதுக்கு அப்புறம் 2-3 நாளையில ஊசி போட்டது. அப்ப அதெல்லாம் சேர்த்து ரித்தம்மா எனக்கு குழப்படி செய்ய வலிக்கிட்டாள்.
அப்படி
அப்ப நானும் குழப்படியில பிள்ளைன்ற குழப்படியோட நானும் இந்த வேலையை பார்த்து கொண்டிருந்தபடியா வீடியோ போட முடியவில்லை. சிந்தியனுமோ சிந்தியன் அலுவலா மாமாவோட இருந்தது என்ன.
மாமாவோட கொஞ்சம் தெரிஞ்ச
2 நாள் வேலைக்கு போயிட்டு பிறகு கொஞ்ச நாளா இப்ப நாங்க அந்த என்ன அலுவலா தெரிஞ்சதுன்றதான் சொல்ல போறோம்.
சொல்லப்புறம். அதாவது வந்து இப்போ வந்து நான் 10 நாளாக வீடியோ எடுக்கிறேன்.
10 நாளும்
10 நாளாக முக்கியமான அலுவலா தெரிஞ்ச 10 நாள் இல்லை, ஒரு நாள் மாமாவோட வேலையை போய் இப்போ நாங்கள் ஒரு முக்கியமான அலுவலா தெரிஞ்சல ரித்தமாக்கும் இப்படி வருத்தங்கள் வீடியோ எடுக்கலாம் போயிட்டு எங்களோட
வேலையா இருந்தது. ஏன் வீடியோ எடுத்த வீடியோ கூட இருக்குது, அத கூட போடுறதுக்கான டைம் வரையில சிந்தியனுக்கு
டைம் வரையில. அதோட வந்து அதை போட்டிருக்கலாம். நாங்கள் இதை வந்து முக்கியமாக சொல்லணுமென்றக்காண்டி இன்றைக்கு இதை ஒரு வீடியோ எடுக்கிறோம்.
இல்ல. அதையும் நாங்கள் போட வேண்டாம் இனி.
இனி போடுற சரியில்லை தானே. பிறந்த நாளுக்கு அது பிறந்த நாளுக்கு வந்து எங்களோட வீட்டெல்லாம் சமைச்சதை
அது என்ன வீடியோன்னு சொல்லுங்க. என்ன மாதிரி நாங்க நிறைய சமைச்ச நாங்கள். அப்ப அந்த சமையலை கூட நாங்க சிந்தியன் எடுத்தவன். அப்ப அந்த சமையல் வீடியோ கூட உங்களோட பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையா போயிட்டது.
போடலாம் போயிட்டு அதான் வந்து பிஸியாக தெரிஞ்ச வழியில் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு. அப்போ இப்போ வந்து நான் அந்த முக்கியமாக தெரிஞ்ச அலுவல் வந்து இப்போ எல்லாம் முடிஞ்சுது.
ஓ
இப்போ அதைத்தான் உங்களுக்கு நான் இன்றைக்கு சொல்ல போகிறோம். என்ன சொல்லி காட்டவும் போகிறோம்.
இன்றைக்கு நாங்க சொல்ல போறோம்.
என்ன அலுவல்
இன்றைக்கு தான் எங்களுக்கு என்னன்னு சொல்ற, எங்களுக்கு ஒரு திண்டாட்டம். யூடியூப்போ அப்படியே நாங்கள் தொடர்ச்சியா கொண்டு போவோமோ இல்ல இதோட ஸ்டெப்பாக போதோன்றதுக்கான ஒரு முக்கியமான சம்பவம் தான் சொல்ல போறோம் உங்கள்கிட்ட.
இன்றைக்கு தான் சொல்ல போகிறோம். அதாவது வந்து எனி யூடியூப்பில் நான் வருவேணும்
சிந்தியம் வருவானோ இல்ல சிந்தியம் வரமாட்டானோ என்னவோ அது என்னன்னு சொல்ல தெரியவும் இல்லை.
சொல்ல தெரியல கேள்விக்கு.
அதுக்கு ஒரு கேள்விக்குறி. அதுக்கு இன்னும் நாங்கள் அதுக்கான விடை இல்லை எங்கள்கிட்ட. அதை நாங்கள் பேர்ந்து பார்ப்போம். நாங்கள் இன்றைக்கு என்ன சம்பந்தமான விடயத்தோட வந்து நாங்கள் பாருங்க, நான் சொல்ல இன்றைக்கு நாங்கள் என்ன சம்பந்தமான விடையோட வந்திருந்தோம்னா இங்க பாருங்க.
இன்றைக்கு நான் வந்து அதாவது
இன்றைக்கு நாங்கள் இந்த விஷயமா தான் வந்திருக்கிறோம்.
போனோம் பாஸ்போர்ட். கடை வச்சுட்டு பாஸ்போர்ட்.
கடவுச்சீட்டு, அதாவது சிந்தியண்ட பாஸ்போர்ட், இந்த அலுவலா தான் வந்திருக்கிறோம். இது என்ன அலுவல் சொல்லுங்க பாப்போம்.
ம். இது வந்து எங்கட ஆ ஆ சரியா.
நீங்க சொல்லக்கூடாது, சொல்லுங்க பாப்போம் அப்படி சொல்லக்கூடாது. சரியா, நீங்க சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லுவேன்.
ஆ சரி. ம்.
உண்மைக்குமே நாங்க இந்த பாஸ்போர்ட் எடுத்தது எல்லாருக்கும் வேணும் இந்த பாஸ்போர்ட். இந்த இப்பத்திய காலத்துல இந்த நாட்டுல இலங்கையில எங்களுக்கு கட்டாயமா இப்படி ஒரு பாஸ்போர்ட் கட்டாயமா முக்கியமா தேவை.
இப்போ தெரியாது ஓடுறதுக்கு தேவைப்படுது இல்லை. ம்.
ஏன்னா நானும் எடுக்க போறேன்.
அதுக்கப்புறம் அப்போ என்னோட வந்துருக்கு நான் எடுக்குது.
ஓ, நானும் எடுக்க போறேன். இல்ல, நாங்க அப்புறம் எடுப்போம், நீங்கள் போவோம், நான் அப்புறம் எடுப்போம்.
சரி. ஆ.
என்னென்று சொன்னால், நாங்கள் இந்த பாஸ்போர்ட் செஞ்சு எனக்கு அவசரமா, இப்ப நாங்கள் அவசரமா இல்ல தேவைதானே, நாங்க எடுத்ததுக்கான காரணம் நாங்கள் சிந்தியனை வெளிநாட்டுக்கு அனுப்ப போறோம், ட்ரை பண்றோம்.
அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ம்.
ஆனால் இன்னும் எங்களுக்கு கன்ஃபார்மா நாங்கள் அனுப்பத்தான் போறோம்.
ஓ, அது ஷுவர் கன்ஃபார்ம்.
ஆனா கன்ஃபார்ம், ஆனா இன்னும் எங்க போறான்னு சிந்தியன்னு சொல்லி டிசைட் பண்ணல.
அது வந்து அது போகிறோமே.
கனடாவா கூட இருக்கலாம்,
சரி, அது இப்போ சொல்லுங்க, அது வந்து சேர்ந்து சொல்லுவோம் போகும்போது அந்த அமெரிக்கா அப்படி இருக்கும்.
லண்டனா கூட இருக்கலாம், அமெரிக்காவுக்கு போக போறீங்களோ? அப்படி நாங்கள் எந்த இடத்துக்கு சிந்தியன் போறான்னு சொல்லி நாங்கள் இப்ப சொல்லவில்லை.
அதாவது வந்து 2-3 முக்கியமான ஆட்கள்கிட்ட வந்து கதைச்சி கிடக்கு. அதை சொல்லிச்சுன்னா முதல்ல இந்த அளவில் பாருங்க, நாங்கள் எல்லாம் ட்ரை பண்ணுறோம்னு சொல்லிக்கிறோம். அதே மாதிரி அதை சொன்ன மாதிரி இந்த அளவுலாம் பார்த்துலாம் முடிஞ்சுது. இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து முடிவு சொல்லல, என்னது ரிப்ளை பண்ணல.
ரிப்ளை பண்ணல அவையில் இன்னும்.
கட்டாயமாக எங்களுக்கு முடிவு சொல்லுவினோம் என்ன
ஆனா அவைண்ட முடிவையும் பார்த்துட்டு அந்த முடிவு என்ன மாதிரி வருதோ அது அடுத்த கட்டமான கன்ஃபார்மா சிந்தியனுக்கு இந்த வெளி அந்த பாஸ்போர்ட்டுக்குரிய வேலை இருக்கு.
இருக்கு.
அப்ப சிந்தியன் இந்த யூடியூப்ல சிந்தியன் வருவானா இனி?
அதாவது வந்து இல்லை இல்லை சொல்லுங்க. அதாவது வந்து இது கன்ஃபார்ம் இல்லாட்டி நான் 10 நாள் வீடியோ போடான்னு தெரிஞ்சிருக்க மாட்டேன். ஏன்னா வந்து பாஸ்போர்ட் தானே போய் எடுக்கலாம் விட்டு விட்டுருப்பேன். இது வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு இப்போ உண்மையாகவே என்னென்னு சொல்றது, அவசரமாக தேவைக்கூடிய விஷயமா தான் இருக்கு.
ஓ, உண்மைக்குமே நாங்கள் முதலே சிந்தியன் படிப்பு, சிந்தியன் வயசுக்கு படிச்சு முடிச்சது பிறகே சிந்தியனுக்கு யோசனை வந்துட்டுது. எதிர்காலத்துல இந்த நாட்டு பிரச்சனைக்குள்ள நாங்கள் இப்ப இருக்கிற சூழ்நிலை பொருளாதார சிக்கல், வேற என்ன நாட்டு பிரச்சனை, இந்த பொருளாதார சிக்கலால இருந்து என்ன செய்யறது, நான் மாமாவும் அத்தையும் என்னட்டாலும் ஒரு முடிவெடுத்து எனக்கு அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்கன்னு சொல்லிட்டு நாங்க முடிவெடுத்தாங்க.
பொருளாதார சிக்கல். ம். அதோட வந்து இப்போ வந்து மாமாவுக்கு டெய்லி வேலை வந்தோன்னு இருந்தால் நம்ம வெளிநாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து மாமாவே உழைச்சி லட்சங்கள் நம்ம பாப்பா மாமாவோட சேர்ந்து நான் வேலைக்கு போகலாம்.
ஓ, மற்றது சிந்தியன் மாமா. ஓ பாப்ப.
இப்போ வந்து மாமாவே வீட்டுக்கு இருக்க வேண்டிய நிலைமை வந்துட்டு அப்போ ரெண்டு பேரும் இருக்கலாம் அந்த வீட்டுக்குள்ள.
ஓ, இப்ப வேலை இல்லாதபடியா மாமாவே இருக்கலாது.
யார் நான் முறால் வழி ஏறது தான் வேணும்.
ஓ, அப்ப கஷ்டத்தோட இப்படி நாங்கள் ஆம்பளையில வீட்டுல வச்சுக்கொண்டு கஷ்டம் என்று சொல்றதுல ஒரு அர்த்தம் இல்லை.
ம்.
மாம்பிள்ளையா பிறந்தா முக்கியமா உழைக்க வேணும்.
உழைக்கணும்.
ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சாதான் நிரந்தரமா நாங்கள் சந்தோஷமா வாழலாம்.
அதோட வந்து ம். அது சரி.
நாங்க யூடியூப் செய்தது சிந்தியனுக்கு ஃப்ரீயா இருந்தது. எங்கட கடையில நாங்கள் கடையில சாமான் போட்டு வடிவா வித்த நாங்கள் எங்கட கடையும் கொஞ்சம் டல்லா போன அப்புறம் சிந்தியனுக்கும் கொஞ்சம் என்னன்னு சொல்றது யோசனை வந்துட்டு வேலையில இப்போ என்ன செய்வோம்ட்டு. அப்ப நாங்க அந்த யூடியூப் தொடங்கி அதையும் சும்மா நார்மலா எடுத்துக்கொண்டு போனாங்களே என்ன.
ட்ரை பண்ணி கொண்டு போனாங்க. ஆனால் என்ன
இப்ப யூடியூப்ல நல்ல இன்கம் எல்லாருக்கும் எடுக்க சிந்தியனுக்கு ஒரு ஆசை இருந்தது. அப்ப சிந்தியனோட சேர்ந்து நானுமே செய்து கொண்டு வந்த நாங்கள் அந்த யூடியூப் கூட எங்களுக்கு மற்ற வேலை மாதிரி நல்லா கை கூட இல்லை.
ம். கை கை கூட இல்லை. அது இருக்கட்டும், பிரச்சனை வியூவர்ஸ் இல்லாமல் இருக்கட்டும்.
பரவாயில்ல, எங்களுக்கு வந்து வியூவர்ஸ் ஓகே. ஆனா அதை நாங்கள் செய்யாம அப்படியே விட மாட்டோம். ஆனா எங்களுக்கு சிந்தியனுக்குரிய அந்த யூடியூப், அதாவது யூடியூப் பண்றது ஒரு உழைப்பு, அது சும்மா சைட்டா தான் வச்சிருக்கணும்.
ம். ஓ.
அது ஒரு உழைப்பா சிந்தியன் அதை எடுக்க இயலாது.
அது வந்து ஒரு சும்மா ஒரு என்ன சைட் பிஸ்னஸ் ஆயிடுச்சிக்கலாம்.
சைட் பிஸ்னஸ் ஒரு என்னன்னு சொல்ற ஒரு பொழுதுபோக்காகவும் ஒரு வேலையை தாண்டி தான் அது இருக்கணும்.
பொழுதுபோக்காகவும்.
இதுதான் வேலையாண்டி இருந்தா கூடாது.
கடைசியில ஒன்றுமில்லாதான் இருக்கணும்.
ஓ, யூடியூப் பண்றது அப்படித்தான், இதுதான் வேலையாண்டி இருக்கக்கூடாது. நாங்கள் பெரிய லெவல்லன்னு சொன்னா அது வேற இது. அதை நாங்கள் உண்மைக்குமே அந்த யூடியூப்புக்குள்ள செய்யற வேலைக்கு அதுதான் அது ஒரு இதா இருக்கும்.
ஓ
இது நாங்க சின்ன சின்ன பிளக் தானே செய்த நாங்கள்.
நாங்கள் சும்மா செஞ்சாங்க.
ஓ, பிளக் செய்தபடியா
அது வந்து எங்களுக்கு வடிவா இதாகிடும். சும்மா இதோடைய மினக்கடையில நான் டைமை வேஸ்ட் பண்ணிடலாம்.
ஓ அந்த பிளக்கை செய்து கொண்டு எங்களுக்கு வர சிந்தியனுக்குரிய வர இன்கம் காணாது. அதாவது இன்கம் வர இல்லை இன்னும்.
வேற இல்லை என்னதை காணு.
அது எதிர்காலத்துல வந்தாலும் அது ஒரு மனுஷருக்கு, ஒரு பிள்ளைக்கு, ஒரு குடும்பத்துக்கு அது ஒரு இதா வராது.
அதோட வந்து எங்களை வந்து சின்ன சேனல் தான், அதை வந்து இதாக இருக்காது வளரும்.
ஓ, எங்களோட சேனல் ஆனா வளரும், சின்ன சேனல்னு சொல்லக்கூடாது. எல்லாரும் வா, அது நான் கன்ஃபார்ம் கட்டாயமா நான் அதை ட்ரை பண்ணி கொண்டிருப்பேன்.
அது நீங்களாம் இனி வளர வைக்கணும்.
சின்ன சின்ன பிள்ளைகள் வச்சுக்கிறேன், 3 பிள்ளைகள், 3 பிள்ளைகளோடையும் மற்றது இவரும் இனி இங்க ஊருக்குள்ளே இருந்தா சின்னியம் போனான்னு சொன்னா வேலைகள் இப்படித்தான் இடையிடையே பார்த்து போடுவோம். ஏதோ உங்களால இயன்ற முயற்சி எடுத்தாலும் எடுத்து போடும்,
அங்கே போயிட்டு எனக்கு கிடைக்கிற லீவ் டைம் வந்து நானும் வீடியோ போடுவேன்.
எடுத்து போடும்.
நானும் சேனலில் வந்து இந்த மொத்தம் காட்டு தான் இடக்கிற டெய்லி போட இல்லாது எப்பயாச்சும் டைம் கிடைக்கிறப்போ நானும் கட்டாயம் வீடியோ போடுவேன்.
ஓ ஓ ஆனா ஓ ஆனா கூடுதலா போன உடனேயே சிந்தியன் வருவான்னு சொல்ல தெரியல, என்னன்னு சொல்ல தெரியல, கேள்விக்குறி.
என்ன ஓ அது நீ அங்கே போயிட்டு என்ன மாதிரி வந்து வேலையெல்லாம் சக்ஸஸ் ஆயிடணும்னா என் வீடியோவுக்கு எங்களை சொல்லுவேன்.
அது என்ன மாதிரியான முடிவுன்னு சொல்ல தெரியல. ஓ, அப்ப நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். மற்றது வேற என்ன?
வேற என்ன மாமா நெஞ்சா நீ பெறானி அத்தை மாமா தான் வீடியோ போடுவேன். வேணா போடணும்.
அப்படியும் இருக்கு.
அப்படி இருக்குன்னா அப்படி தான் போடணும். நீங்கள் ரெண்டு
அப்படிதான் இருக்கு. என்றாலும் நீ நின்று செய்த கலகலப்பு மாதிரி வராது.
என்ன
சரி பாப்போம், ட்ரை பண்ணுவோம், என்ன முடியாதுன்னு இருக்குது.
இல்லை இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் இடையில விட்டுட்டு போகிறாங்க ஒரு அதான்.
நாங்க யூடியூப்பை விடுற அளவுக்கு இல்ல, கொஞ்சம் உங்களுக்குரிய ஒரு மாதம் 2 மாத சிக்கலுக்குள்ளதான் ஒரு இதை வரும். பிறகு நீங்கள் உங்க சேனல் இழுத்து கொண்டு போவீர்கள் தான் இல்லையோ?
அது பிறகு நான் டெய்லியா வீடியோ போட தான் அங்கே போயிட்டு எப்பயாச்சும் இருந்து இப்போ நீங்கள் போட்டு ஒரு 2 நாள் நான் போடக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் நான் போடுவேன்.
ஓ, அங்க போடல வேலைக்கு.
அப்படி ஏதோ அது அங்கே போயிட்டு பார்ப்போம்.
பாப்போம் என்னவோ அது சொல்ல தெரியல.
நான் வீடியோ போடுற கஷ்டம்
யூடியூப்பை பற்றி கதைக்க என்னென்று வடிவா சொல்ல தெரியல. ஆனா யூடியூப்பையும் கைவிட மாட்டோம்.
கைவிட மாட்டோம்.
மற்றது எங்களுக்கு கிடைச்ச உறவுகள் எல்லாரும் எங்களை சப்போர்ட் செய்யணும். என்ன கடைசி வரைக்கும் நாங்கள் எங்களோட சேனல் இருக்கு மட்டும் எங்களை சப்போர்ட் இல்லவங்க வர்றது சப்போர்ட் செய்யணும்.
இப்போ
உண்மைக்குமே நல்ல வியூவர்ஸ் எங்களுக்கு இப்ப என்ன உண்மைக்குமே பிறந்த நாள் வீடியோ எல்லாம் நல்ல பரவாயில்ல, எங்க சேனலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பரவாயில்ல ஓட்டம் ஓடி இருக்குது.
ஓடிக்கிறது என்ன நாங்கள் வீடியோ போடாம விட்டோம்.
எங்களுக்கு சந்தோஷம்.
அதை வந்து இந்த வேலை தெரிஞ்செல்லாம் வீடியோ போடலாம் போயிட்டு எனி நான் இங்கே நிற்க மாட்டோம்.
ஓ, வேலைகள் கூடண்டபடி.
சும்மா இருக்கிற கிடைச்சி போட்டு கொண்டு இருப்பேன் வீடியோ.
ஓ, சும்மா இல்லை, நாளைக்கு நாங்க வீடியோ போடத்தான் வேணும்.
வீடியோ போடுவோம் போடுவோம்
என்னடா எல்லாம் முடிச்சிட்டோம் தானே, எல்லாம் ஓகே.
முடிஞ்சதோ.
அதாவது இப்ப எங்கண்ட வீடியோ பாக்குற உறவுகளா இருக்கட்டும், மற்றது எங்களுக்கு மாமாவும் 2-3 பேர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா தானே, கதைச்சிருக்கிறார்.
கதைச்சிருக்கு
அப்ப எங்க இருந்து எங்களுக்கு நல்ல மாதிரியான ஒரு வேலை வாய்ப்போ இல்லைன்னா ஒரு நல்ல விசா, நல்ல வேலை செய்யக்கூடிய இடங்கள் இருந்தால் எங்கட வீடியோ பாக்குற உறவுகளும் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லலாம்.
பிஸா இருக்கு.
விசா அதெல்லாம் நாங்க எங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை அனுப்புவோம். என்ன நாங்கள் அதுக்கேற்ற மேரேஜ் காசு அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தானே அது தண்டோணும். அதுக்கேற்ற மாதிரி நாங்க செய்வோம். எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளா இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்க. என்ன நார்மலா நல்ல வேலைகளா இருந்தா அது போகலாம்.
யூடியூப்ல வேலை நல்ல வேலையோட இருந்தாலும் ஒரு நல்ல வேலையோட விசா இருந்தால் சொல்லுங்க எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு.
வாட்ஸ்அப்
அது வந்து யூடியூப்லேயே இருக்கு எங்களோட நம்பர். விசா இருந்தாலும் சொல்லுங்க. மாமா வந்து 2-3 இடத்துல கழிச்சிருக்கு.
நாங்கள் மாமான வீடியோ எடுத்துக்கொண்டு நாங்கள் சிந்தியன் போட்டான் போட்டான்னு சொல்லி இவரே எங்கே போனார், என்ன போயிட்டான் போயிட்டான்னு சொல்றேன், இனிதானே போகணும் என்று சொல்லி அதான் நாங்கள் சொல்றோம். என்ன வேற என்ன சொல்லணும் நீங்கள்?
வேற என்ன நீங்களாம் சொல்லணும்.
வேற என்ன இப்படி நாங்கள் ஸ்ரீலங்காவில இருந்து ஒன்றும் செய்யல தானே.
இப்போ வந்து சரியான எல்லாம் வந்து சிக்கலாக போய் கொண்டு.
மற்றது பாத்தீங்கன்னா சிந்தியனுக்கு யோசனையும் கூடி போச்சு.
என்ன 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 பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ நாங்கள் இங்கே ரெண்டு பேரும் இருக்கிறோம். ரெண்டு பேரும் வேலையை போனாலே 5000 ரூபா காசு வேறு நோமல். ஆனால் இப்போ வேலை இல்லை.
வேலை இல்லை.
ஓ, வேலை இல்லாத காரணத்தில் இங்கே வந்து 2500 ரூபா சம்பளம் வச்சா இப்போ 3000 ரூபா வேணும்.
ஓ, மற்றது சிந்தியனுக்கும் எதிர்காலம், அதாவது இப்ப இருந்து சாப்பிடுறதுக்கு வடிவா சாப்பாட்டுக்கான நீங்க ஏதோ செய்து சாப்பாட்டுக்கு
ஓ, மற்ற எதிர்காலம். ஓ, இங்கே எல்லாம் செய்யலாம். ஆனால் ஒரு வெளிநாடு கண்டு போய் உலகம் அடிபட்டால் தான் சிந்தியனுக்கும் ஒரு இது வரும்.
வரும். மற்றது ஓ அவனுக்குண்ட ஒரு முதல் அவன் போய் உழைச்சி கிழைச்சி சேர்த்தாதான் அவனுக்குண்ட ஒரு முதலா ஒன்றை செய்து பிறகு அவன் ஊருக்கு இருந்து வாழலாம்.
இப்படி நாங்கள் வீட்டுக்கு வச்சிருந்து இருந்து ம்
என்ன ஸ்ரீலங்காவில இருந்து வாழலாம்.
ம்
அவனுக்கு சரியான வயசு இப்ப 20 வயசு. அப்ப இந்த வயசுலயே அவன் இப்படி ஒரு முடிவெடுத்து தானா தான் முடிவெடுத்து என்ன சிந்தியன் அருந்து துடிச்சதோ கட்டாயமா போகணும் உங்களை
ஓ சரி, நானும் தான் முடியுது. அதான் வந்து
என்ன நாங்களும் வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறோம்.
என்று கதைச்ச நாங்கள்.
ஓ, எங்களுக்கு இப்போ சம்பளங்கள் இருந்தாலும் அவனுக்கு ஏற்ற வேலையாக தான் அனுப்பணும். தாச்சா இப்போ கட்டாருக்கெல்லாம் போனால் மேசம் வேலைக்கு விட்டால் சாக்கி பிடிக்க மாட்டேனோம்.
மேசன் வேலையெல்லாம் பாவம்
சரி
நாங்கள் அப்படியான விசான்னு சொன்னால் நானே சொல்லி போட்டேன்.
சின்ன நாங்க செய்ய மாட்டோம்.
2-3 பேர் கதைச்ச என்னோட இப்படி மேசன் வேலையெல்லாம் இருக்குது தம்பி, கட்டாரில் இருக்கு. நான் சொன்னேன், இப்போ இங்கே இவங்களை பெரிய அனுபவம் இல்லை தானே, முதல் முதல் அனுபவம். இப்போ விடைக்குள்ள கொஞ்சம் நோமலான வேலையில் விட்டு தான் பிறகு அவங்க அங்கே போய் கொஞ்சம் அனுபவமாக வந்த அப்புறம் என்ன வேலையும் அவங்க செய்யலாம்.
அவங்க செய்வாங்க. மற்றது உண்மைக்குமே இங்க ஊரோட இருந்து சிந்தியன் நோமலா கஷ்டப்படாது, கஷ்டப்படாம நோமலா இருந்தவன் என்ன சிந்தியன்.
சிந்தியன் ஆள் தான் பார்க்குறதுக்கு பெரிய ஆள் மாதிரி. ஆ,
அப்படி இருந்த சிந்தியன் நாங்க கஷ்டம்
ஆளை நாங்கள்
டெய்லி அப்படி இருக்கல, எனக்கு கஷ்டப்படாம
அது சரி.
கஷ்டப்படலாம் சிந்தியன். இப்போ என்ன சொல்லுங்க, வெளிநாட்டை பொறுத்தளவுக்கு சிந்தியன் போய் சில பேர் எத்தனை பேர் திரும்பி வந்திருக்கணும்.
கஷ்டப்பட்டாதான். ம்.
ஏன்
ஓ
ஓ
அப்போ நாங்கள் படிவாக யோசிச்சு தான் அனுப்பணும். ஏன்னா காசு என்ன இப்போ சும்மா நோம்பலாக சின்ன நாட்டுக்கு அனுப்புறதுனால 5-6 லட்சம் ரூபாய் காசு கூட தான் வேணும்.
7 லட்சம் 7 லட்சம் போகும், 5-6 லட்சம் 7 லட்சம்
ம்.
ஓ, அப்போ அதை நாங்கள் கஷ்டப்பட்டு அனுப்பிக்கல. நீ அங்கே போய் திரும்பி வந்துட்டேன்னு சொன்னால் இவ்வளோ அதுவும் ஒரு கடனாக போயிருமே இல்லை.
சரி, அப்படி இல்லை திருப்பி.
அப்போ நாங்கள் அதை யோசித்து தான் அனுப்பணும். நல்ல ஒரு வேலையாக தான் பார்த்து அனுப்பணும்.
ம்.
இப்போ ஒரு நம்பிக்கையான ஆட்கள் ஊடாக அனுப்பினா அவை அதுக்கேற்ற வேலைகளை கொடுப்பினவங்க.
சரி.
அப்போ இப்போ நீங்கள் கதைச்சாக்க என்ன ஆமாம், என்ன முடிவு சொல்லலை உங்களுக்கு?
அவே என்ன பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்து போட்டு அனுப்புங்க.
இன்னும்
வேலைகள் என்னென்ன மாதிரி வேலைகள் இருக்குன்னு கதைச்சவியல் எல்லாம் கூடுதலாக கட்டுற வேலைகளை பற்றி தான் கதைச்சது.
ம்.
கட்டட வேலையண்டா கஷ்டப்படுவேன் சிந்தியன், அப்படி வேண்டாம்.
என்னட்ட கஷ்டப்பட நாங்கள் இந்த வேலை தாங்க எனக்கு என்ன நானும் ஒரு நாள் முன்னாடி போயில தானே, என்ன எனக்கு அனுபவம் இல்லை.
அப்ப மாமா பிடிச்சி உங்களோட அனுப்புவோம்.
சரி, மாமா அங்கே நிற்க
பாத்தீங்களா, மாமா நிக்கட்டா மருமகன் தான் தான் போறாராம்.
ஏன் மாமா வந்து இப்போ எனக்கு தானே வெளிநாட்டு போகுது.
நான் போகிறதுக்கு எனக்கு உண்மையிலே எனக்கு விருப்பம். நான் போனால் இங்கே இங்கே நீங்கள் உங்களோட அம்மாக்கள் மட்டக்களப்பில், இங்கே யார் எங்களுக்கு இருக்கிறது?
ம். மாமா இருக்கிறாங்க தானே எங்க அப்படி ஒரு முடிவு எடுக்க சரி, மாமா இருக்கட்டும் உங்களுக்கு.
அப்ப நாங்கள் இப்படி ஒரு முடிவெடுப்போம். நான் கிளப்புக்கு போயிருக்கிறேன்.
மாமா வந்து
நீங்கள் மட்டக்களப்பு போகிறதுல பிரச்சனை. எங்களோட பிள்ளைகள் எல்லாம் இங்கே படிப்பிக்குதல்.
இல்லை ஒன்று சொல்றேங்க.
அங்கேயும் ஸ்கூல் நல்ல ஸ்கூல் சேர்த்து விடுறேன்.
இப்போ வந்து
ஸ்கூலில் ஒருத்தர் இருந்து நல்ல ஸ்கூலில் நான் அதை கூடான்னு சொல்லலையே. இப்போ
இல்லை, இப்போ வந்து மாமா இங்கே நின்றா மாமாவுக்கு ஒரு வேலை வந்தாலும் மாமா இங்கே நோம்பலா செய்வாரு. எனக்கு இப்போ வெளிநாட்டு
மாதிரி
உண்மைக்குமே பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இப்ப எடுத்த முடிவு நல்ல முடிவு தானே. என்ன
இந்த சட்டை பிடி
என்ன டல்லா சொல்ற?
சந்தோஷப்படுவான் சொல்லுவா. அப்போ இங்கே இருந்தவனு 3 பிள்ளைகளை இங்கே தான் மேய்க்கிறது.
சிந்தியன் மேய்க்கிறேன்றதை விட
எனக்கு சந்தோஷம் இல்லை, ஒரு கவலையா இருக்கேன். ரித்தமாவும் பலர் கவலையெல்லாம் விட்டுட்டு இப்போ வெளிநாடு போகிறேன்.
விட்டுட்டு என்ன நீங்க இந்த அங்க அது அங்கேயே செட்டில் ஆக போறீங்க இல்ல, சும்மா ஒரு வருஷமா 2 வருஷமா ஜாலி பண்ணி கொண்டு வாங்க.
இல்லை எல்லாரும் சேகுட்டி தம்பியாக்கெல்லாம் பலர மட்டும் பக்கத்துல இருந்து அவையோட காய்ச்சி வச்சுக்காங்க. இவ வந்து இன்னும் பாய் வந்து வழியை காய்க்கவே இல்லை.
ஆனா முதலாவது அவ கூப்பிட்ட வீட்டை கூப்பிட்டாளா யார் சொல்லுங்க பாப்போம். அண்ணா அண்ணா அக்கா, அதுக்கப்புறம் அம்மா அப்பா கூப்பிடுறா.
அண்ணா
அப்படி அவாவுக்கு நல்ல விருப்பம் சிந்தினடா என்ன
இப்போ அவையோட நம்ம நின்று வளர்ந்த மாதிரி இவாவோட நிற்கலாம் போகுது.
இவாவோட ரெண்டு ரெண்டு எல்லாம் போட்டு அதுக்கு என்ன செய்யற, வளர்ந்த அப்புறம் ரெண்டு சந்தோஷமா வந்து விளையாடுறதுதான்.
அது அது விளையாடு. சரி, அது பார்ப்போம்.
ஏன் நீங்க சிரிக்கக்குள்ள கண்ணை காணல உங்களுக்கு?
கண் சின்ன கண்ணு, கண் முறை
நீ வளர்ந்தாலும் சின்ன பிள்ளை தான், அவைக்கு சகோதரங்கள் தானே, வேற என்ன.
அது சரி அது சரி, அவனுக்கு சௌகரம் மகள்.
இல்லை சொல்றேன். அது அதான் ஒரு கவலையாக இருக்கு.
இதே விட வளரணும் மணி.
இதை விட வளர போறேன் இல்ல, வளரக்கூடாது, இனி உடம்பு வைக்க கூடாது.
சரி, அப்போ நாளைக்கு எங்கே போகணும்னு சொன்னீங்களா? எங்கே?
நாளைக்கு நாங்க விடிய வெள்ளை ஒழும்பி மூலிகை குளிச்சுட்டு ஒரு குறிப்பு பார்க்க போவோம்.
அவ வந்து வெளிநாட்டு போகிறேன்டா எல்லாம் பார்த்து தானே போகணும் என்ன?
ஓ கட்டாயமா உங்களோட பலனை பார்க்கணும். எங்களோட நம்பிக்கை அது. சைவ சமயத்துல இருக்கிற நம்பிக்கை என்ன சொல்லுங்க, அந்த குறிப்பில பலன் ஒருக்கா பாக்குறது என்ன, கட்டாயமா நாளைக்கு ஒருக்கா பலன் பார்ப்போம்.
அப்போ நம்ம அத்தை சொன்னா குறிப்பு பார்க்க போகணும் என்று சொல்லி நான் சொன்னேன். ஏன் இந்த குறிப்பெல்லாம் பார்க்குறீங்க? அதெல்லாம் பார்க்க தெரிந்த அத்தை டே உதிர இருக்க கொழும்பு போகிறக்க குறிப்பு பார்க்க அனுப்பினோம், நீ வெளிநாடு போகிற குறிப்பு பார்க்க அனுப்பணும்.
உண்மைதான். இதுல பக்கத்து வேலைக்கு போறேன்டாலே குறிப்பை பார்த்தா முடியும் நம்ம அம்மா அப்பா.
என்ன கொழும்பு போகிறேன், நீங்க சும்மா
இல்லடா நீ காமெடி பண்ற. உண்மைதான். அப்ப நான் முழுக்க பார்க்கத்தானே வேணும் அனுப்புறதுக்கு.
அது சரி, இப்போ பார்க்காம போகிறேன் குறிப்பில் என்ன மாதிரி வெளிநாட்டு.
அப்ப அது எங்களோட மனசா திருப்தி.
ம்
அப்ப நாங்க அதை பார்த்து தான் உங்களை அனுப்பணும்.
ம்
அப்ப என்ன வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா சந்தோஷமா உழைப்பீங்களோ இல்ல இங்க நிக்கிறது விருப்பமோ?
என்ன நீ அங்கே போய் என்ன இப்போ இருந்த நாள் மாதிரி அங்கே உழைக்கணுமே டபுள் மடங்கு.
ஓ அதுதான் அது
இப்போ இவ்வளோ நாளும் இருந்துட்டு நான் அவ்வளோ சந்தோஷமா வேலையில போகாம.
உண்மைக்குமே இது சிந்தியன் முடிவு தான். 100க்கு 100% சிந்தியன் வெளிநாட்டு போகணும், இங்க இருந்து ஒண்ணும் செய்யலாது, நான் போகணும் போகணும்னு சிந்தியன் முடிவு தான் இது. என்ன
அப்போ போகிறதுக்கெல்லாம் ரெடி வந்துட்டு இன்னும் வந்து 2-3 காய்ச்சி கிடக்கு, எல்லாம் சக்ஸஸாக வந்தால் வெளுப்பு.
எல்லாம் இல்ல, எதாண்டாலும் அதுல ஒன்றை சூஸ் பண்ணி எது நல்லதா வருதோ அதன்படி.
ம் நல்ல வேலையோட எது வருதோ அங்கே போய்
மற்றது மறக்காம எங்கள்ட சேனலை பாக்குற நீங்களும் விசா நல்ல விசா நல்ல வேலை வாய்ப்போடு இருந்தா எங்களுக்கு ஒரு கோல் தாங்கோ, நாங்கள் உங்களோடையும் தொடர்பு கொள்வோம்.
விசா இருந்தால் கோல் தாங்கோ, அதை வந்து தொடர்பு கொள்வோம். சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிப்போம். என்ன
ஓ எங்களோட வீடியோவை நாங்கள் முடிச்சு கொள்றோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து திடீரென்று எங்களோட சேனல்ல எங்களோட சிந்தியண்ட பாஸ்போர்ட்டையும் காட்டி காட்டி நாங்க ஒரு முடிவையும் சொல்லியிருக்கிறோம்.
இதான் வந்து பாஸ்போர்ட். இந்த இதுதான் பாஸ்போர்ட்.
இதான் நாங்கள் வீடியோ போடாததற்கான காரணமும் கூட. இப்போ ஓகே எடுத்தாச்சு.
ம்.
சரி, நாங்கள் அப்ப எங்கண்ட சிந்தியண்ட முக்கியமான முடிவு என்ன, எதிர்காலத்து முக்கியமான முடிவு.
என்ன? ஓ, அதாவது வந்து இனி என் வாழ்க்கை என்ன மாதிரி மாறணுமன்றக்காண்டி அத்தையாக்கள் எடுத்திருந்த பாஸ்போர்ட்.
இரண்டாவது அவன் ஒரு உழைப்பை தேடி அவன் ஒரு நல்ல மாதிரி எதிர்காலத்துல வாழணும்ன்ற நோக்கத்தை கருத்தில் கொண்டு ஒரு நல்ல முடிவு ஒன்று எடுத்திருக்கிறான். அது நல்ல மாதிரி அமைய வேணும் என்று முதல் கடவுளையும் கும்பிட்டு கொண்டு எங்கள்ட வீடியோ பார்க்குற உறவுகளும் நீங்களும் அவனுக்கு மறக்காம வாழ்த்துக்களும் சொல்லி, வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாழ்த்துக்களையும் சொல்லி, எங்கள்ட கடவுளையும் எங்கண்ட அதை நாங்க போடுவோம்.
அது நாங்கள் போய் வீடியோலாம் போடுவோம் தானே.
இன்றைக்கு நாங்க முதல் முதலா நாங்க அந்த பாஸ்போர்ட் அலுவல கதைச்சிருக்கிறோம்.
ஓ
நல்ல சந்தோஷமா கொமெண்ட்ல சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பா இருக்கும். என்ன
சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிப்போம். என்ன கொமெண்டில் என்ன மாதிரின்னு சொல்லுங்க என்ன.
எங்களோட வீடியோ எங்கள்ட பாஸ்போர்ட் எடுத்து சிந்தியன் இப்படி ஒரு முடிவெடுத்ததுக்கான காரணம் இந்த இருக்கையில்லாத அப்ப எல்லாத்துக்குமான ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு ஊக்குவிப்பா நீங்களும் எங்களுக்கு சொல்லுங்க சிந்தி, எனக்கு ஒரு ஆறுதலா என்ன சந்தோஷமா நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்றோம்.
ஓ சரி. ம், ரித்தம்மா முழும்பிட்டா.
ரீத்தம்மா எழுப்பி அழுகுறா,
சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்து எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்ன.
அதுல இருக்க பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்க. இன்னும் ஒரு
அப்போ தான் நாங்கள் ஒரு வீடியோ இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.
உங்களுக்கு வரும். சந்திப்போம்.
பாய்.
பாய்.